வணக்கம். ஒவ்வொரு பெண்ணுக்கும் கணவன் அமைவது அப்படிங்கிறது இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ பதிவுல எந்த மாதிரி எல்லாம் ஒரு பெண்ணுக்கு கணவன் அமைந்தால் அந்த பொண்ணோட வாழ்க்கையில அவ ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவ அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. ஒருவேளை இந்த வீடியோவை பாக்குற நீங்க ஒரு ஆண்மகனா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த ஜென்மத்துல உங்க மனைவிக்கு நீங்க தான் கடவுள் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. முதல்ல தான் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கா இருந்தாலும் சரி, இல்ல எங்கேயாவது வெளியில போயிட்டு நீங்க வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா உங்களுடைய மனைவிக்கு போன் பண்ணி, தங்கம் நான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், நீ சாப்பிட்டு தூங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கணவன்மார்கள் கிடைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பா அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை நடக்கும் போதே, இந்த வாழ்க்கை வாழும் போதே அவங்களுக்கு சொர்க்கம் அப்படிங்கிறது தாங்க உண்மை. அதே மாதிரி சலுப்பா இருக்கு அப்படின்னா நீ போய் தூங்குமா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கணவன்மார்கள் இன்னைக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அது வேலையா இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, உடம்பு முடியல சலுப்பா இருக்கு அப்படின்னா நீ போய் ரெஸ்ட் எடு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய கணவன்மார்கள் கிடைச்சாங்கன்னா கண்டிப்பா அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை சொர்க்கம் அப்படிங்கிறது தாங்க உண்மை. அடுத்தது தன்னுடைய வேலையை குறைச்சுக்கிட்டு மனைவிக்கு தேவையானதை வாங்கி தரக்கூடிய கணவன்மார்கள் கிடைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை மிகப்பெரிய சொர்க்கம் அப்படிங்கிறது தாங்க உண்மை. அடுத்து மனைவி வீட்டு சொந்தக்காரங்க வந்தாலும் இது ஏன் சொந்தம் அது உன் சொந்தம்னு பாகுபாடு இல்லாம எல்லாருமே நம்ம சொந்தம்னு சொல்லி அவங்களுக்காக வரவேற்று அவங்கள உபசரணை பண்ணக்கூடிய அந்த கணவன்மார்கள் கிடைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை சொர்க்கம் தாங்க. இங்க சமையல் அறையில கூட நின்னு அவங்களுக்காக உதவி பண்ணும்போது உண்மையாவே அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை மிகப்பெரிய சொர்க்கம் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்து ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மனைவிய கூட்டிக்கிட்டு அப்படி ஜாலியா எங்கேயாவது வெளியில போயிட்டு ஒரு சினிமாவுக்கு போயிட்டு, அதாவது நீங்க லக்ஸூரியா ஏதாவது சினிமாவுக்கு போகணும் ஷாப்பிங் போகணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. ஞாயிற்றுக்கிழமைனா அட்லீஸ்ட் பக்கத்துல இருக்கிற ஒரு கோவிலுக்காவது நீங்க கூட்டிட்டு போலாம், இல்ல ஏதாவது ஒரு பார்க்குக்கு கூட்டிட்டு போலாம். அப்படியாவது நீங்க வெளியுலகத்துக்கு கூட்டிட்டு போய் உங்க மனைவியோட நீங்க நேரத்தை செலவழிக்கும் போது கண்டிப்பா அந்த மனைவியுடைய வாழ்க்கை சொர்க்கமாவே இருக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இங்க தன்னுடைய மனைவிக்கு உடல்நல சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், பதறி துடிக்கக்கூடிய உள்ளம் கொண்ட அந்த கணவர் இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த பெண் பெண்ணினுடைய வாழ்க்கை மிகப்பெரிய சொர்க்கம் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இங்க மனைவி கிட்ட எந்த விஷயமா இருந்தாலும் அவங்க கிட்ட கலந்துகிட்டு அதுக்கப்புறமா முடிவெடுக்கக்கூடிய கணவன் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த பெண் ரொம்ப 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 கொடுத்து வச்சவ அப்படிங்கிறது தாங்க உண்மை.
மனைவி குடும்பம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா உதவி செய்யறதுக்காக பதறி துடிக்கக்கூடிய உள்ளம் கொண்ட கணவன் கிடைச்சா அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை சொர்க்கம் அப்படிங்கிறது தாங்க உண்மை. மனைவிய சரிசமமா நடத்தக்கூடிய உள்ளம் கொண்ட கணவன் கிடைக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு தாங்க சொல்லணும். மனைவி கோபத்துல கத்துனாலும் அமைதியா கொஞ்ச நேரம் கழிச்சு புரிய வைக்கக்கூடிய கணவன் கிடைச்சா அந்த பொண்ணுக்கு இதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இருக்க முடியாதுங்க. ஆக மொத்தம் மனுஷ மனுஷனா மனுஷ தன்மையோட இருந்தாலே போதும். ஒன்னும் ஸ்பெஷலா எந்த ஒரு கேரக்டரும் அவங்க வந்து புதுசா எடுத்துக்க தேவையில்லைங்க. கணவன் அப்படிங்கிற அந்த ஆதிக்கத்தை அவங்க செலுத்தாம இங்க மனைவிக்கு தன்னை எப்படி சொல்றது, ஒரு ஈக்குவலா அவங்களும் ஒரு மனுஷி, அவங்களும் ஒரு உயிர் அப்படின்னு சாதாரண தனக்கு ஈக்குவலா அவங்கள பார்க்கும்போது எல்லா மனைவிக்குமே அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையுங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற நிறைய பேரோட வாழ்க்கையில கணவன் அப்படிங்கிறவர் வந்து அப்படியே பெரிய ராஜா மாதிரியும், மனைவி அப்படிங்கிறவங்க நிறைய இடத்துல வேலைக்காதிரி மாதிரியும் அவங்களுக்கு வேலை செய்யறது, எல்லா பணிவிடைகளும் செய்யறது, அதோட அவங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடுதுங்க. இது நிறைய பேரோட வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. சோ நான் எல்லாரையும் சொல்ல கிடையாது, இன்னைக்கும் ஒரு சிலரோட வாழ்க்கையில இப்படி எல்லாம் நடந்துட்டு தாங்க இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கணவன் உங்களை எப்படி பாத்துக்கிறாங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி ஒருவேளை உங்களுக்கு சரியான மரியாதையோ இல்ல உங்களுக்கு பாசம் காட்டல அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய கணவனுக்கு காட்டுங்க, பார்க்க சொல்லுங்க. தயவு செஞ்சு கணவன்மார்கள் உங்களுடைய மனைவிய புரிஞ்சுக்கோங்க. நீங்க ரெண்டு பேருமே புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நீங்க வாழும் போதே சொர்க்கமா நீங்களே அமைச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மைங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.